வணக்கம் தோழர்களே. ஸ்வீட் எடு கொண்டாடுன்ற மொமெண்ட் எப்பயாதாங்க அமையும். இன்னைக்கு வச்சு செய்யற மாதிரி சிக்கி சீரழிஞ்சிருக்காரு நம்ம அண்ணன் சீமானு. அவருக்கு தான் கட்டம் சரியில்லைன்னு நம்ம அண்ணன் எச் ராஜா சொன்னது நடந்துட்டு இருக்குங்க. அதுல என்ன அப்படின்னா, வாய் இருக்குன்னு மேடையில ஏறி எதையாவது புலம்பி தள்ளிட்டு நான்லாம் பயங்கரமான ஆளுடா அப்படின்னு சொல்ற சீமானுக்கு ஆப்பு வச்சதான் வருண்குமார். இந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வச்சு செஞ்சு மானநட்ட வழக்கு போட்டு விட்டாரு. இதுல என்ன பிரச்சனையில சிக்கியிருக்காருன்னா, இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்குள்ள நீ வந்து கோர்ட்ல ஆஜராகலன்னு வச்சுக்க, உடனே உனக்கு வந்து பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் அப்படின்னு நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்திருக்கிறது. நீங்க அவதூறு அப்படின்றதுனா என்ன அப்படின்னா, தன்னை எதிர்த்து பேசுற யாரையும் அவமானப்படுத்தி பொய் பிரச்சாரத்தை பண்ணி அவங்களுக்கு கொலை மிரட்டல் பண்ணி எல்லா அயோக்கியத்தனத்தையும் செய்வது அவதூறுன்னு சொல்லலாம். அவதூறு, மிரட்டல் எல்லா வேலையும் மொத்தமா செஞ்சா இந்த நாம் தமிழர் கும்பல். அதுலயும் ஐபிஎஸ் வருண்குமார் அவர்கள் தொடர்ந்து சில நடவடிக்கைகள் திருச்சியில் எடுக்கும் போது அவர் மீது மிகப்பெரிய அளவுல பரப்புரை பிரச்சாரம் செய்யப்பட்டது. சாதி வெறிய, அந்த ஆள் வந்து லஞ்ச லாவணியம் வாங்கினாரு, அவரு மனைவி கிட்ட காதலிச்ச பிள்ளை கிட்ட வரதட்சணை வாங்கினாரு, இப்படி பல விஷயங்கள் பேசப்பட்டதோட அவருடைய குழந்தைகளுடைய படத்தை போட்டு அவருடைய இணையர் அவங்களும் ஐபிஎஸ் வந்திதான், அவங்களையும் படத்தை போட்டு ஆபாசமா பேசி அவமானமா பேசி எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணாங்க. பண்ண உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, மானநட்ட வழக்கு போட்டார். மானநட்ட வழக்கு போட்ட உடனே இவருக்கு வந்து மானநட்ட வழக்கு உங்க மேல போட்டிருக்கோம், நீங்க வந்து ஆஜராகுங்கன்னு வரும்போது உடனே இவர் பதில் மனு ஒண்ணு தாக்கல் பண்றாரு. என்ன தாக்கல் பண்ணாரு தெரியுமா? ஐயா, நான் இவரை பத்தி எல்லாம் அப்படிலாம் பேசலங்கய்யா. ஏன்னா சீமானுக்கு அதான் வழக்கம், மேடையை பார்த்தோன்னே மைக்க பார்த்தோன்னே வாய்க்கிழிய பேசுவாரு, அதுக்கப்புறம் டம்முன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவாரு. இல்லைன்னா நான் அப்படி செய்யவே இல்லைங்கய்யா, இல்ல நான் அந்த அர்த்தத்திலேயே சொல்லலைங்கய்யா அப்படின்னு காலில் விழுந்துவாரு. உதாரணம் ஒண்ணு சொல்லவா? நீங்க நிலத்திற்கான நீருக்கான காற்று மாசுபாட்டுக்கு எதிராக தன் மண்ணுக்கான போராட்டத்தை ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக நடத்தினாங்க மக்கள். அந்த ஸ்டெர்லைட்ல சுட்டுக் கொல்லப்பட்டதை விசாரிக்கிறதுக்கு ஒரு நபர் கமிஷன் வந்து வச்சாங்க, அருணா ஜெகதீஷன் கமிஷன். அந்த அருணா ஜெகதீஷன் கமிஷன்ல போய் இவர் என்ன பேசினார் தெரியுமா? சாமி, நானெல்லாம் போய் எல்லாரையும் தூண்டி விடல சாமி, எங்க ஆளுகளை போராடுங்கன்னு நான் சொல்லவே இல்லை, அவங்களா தன்னெழுச்சியா போராடினாங்களே ஒழிய நான் சொல்லி போராடல, எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தம்பிகளை கோர்த்து விட்டுட்டு கூச்ச நாச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம நான் எதுவும் செய்யலன்னு சொன்னவர் தான் இவர். இதே போலதான் இந்த வருண்குமார் கேஸ்லயும், வருண்குமார் யாருன்னே எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவரை பத்தி சொன்னாரு, அதைத்தான் நான் பேசிட்டேன் அப்படின்னு கூச்ச நாச்சமே இல்லாம பதில் மனு தாக்கல் பண்றாரு.
இது அசிங்கமா இல்ல? ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைமை பண்பு இருக்கிற ஒரு ஆளு என்ன பண்ணிருக்கணும்? அவதூறுகளை பேசுவதற்கு முன்னாடி அடக்கி வாசிருக்கணும். என்ன சொன்னாரு? நான் எங்க நிப்பேன், நான் எங்க ஒண்ணுக்கு போவேன், இதெல்லாம் பாக்குறதா ஐபிஎஸ்க்கு வேலையா? கேட்டது யாரு? சீமான். ஐபிஎஸ்க்கு என்ன திமுக தூண்டி விட்டு ஐபிஎஸ் வேலை பாக்குது, இவருக்கு எங்க பின்னாடி அலையிறதா வேலை அப்படின்னு சொன்னது யாரு? சீமான். இந்த பரப்புரை பிரச்சாரத்தின் மூலமாக தொடர்ந்து அவதூறுகளை கிளப்பி தன் தம்பிகளை தூண்டி விட்டு, அதான் இங்க ரொம்ப முக்கியம். இந்த பாஜக கும்பலை கூட நம்ம ஒரு பக்கம் சேர்த்துக்கலாம். இந்த நாம் தமிழர் கும்பல் ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா பாஜக காரனுக்கு மூளை இருக்காது. இன்னொன்னு அவன் நம்ம எதிரி, எப்படி செயல்படுவான்னு நமக்கு தெரியும். ஆனா இவன் நம்ம சொந்தக்காரன் மாதிரியே நின்னுகிட்டு முதுகுல குத்துறவன். அப்ப இந்த கும்பலை குறித்து நாம் தெளிவாக இருக்க வேண்டும் தோழர்களே. அதுதான் இங்க பாக்குறாங்க. எல்லா தொண்டைகளையும் கூப்பிட்டு வச்சு செய்ய. அது ஒரு ஆடியோவே வெளிவந்துச்சு, உங்களுக்கு நினப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். சாட்டை துரைமுருகன் என்ன பேசியிருந்தா, நம்மளை பத்தி யாரும் பேசுறதுக்கு பயப்படணும், நம்மளை பத்தி யாராவது பேசினாங்கன்னா மொத்தமா போய் அவங்கள சுத்து போட்டு அடிக்கணும், மொத்தமா அவங்கள அடிக்கிற அடியில நம்ம குறித்து பேசுறதுக்கு பயப்படணும் அப்படின்னு பேசினா ஒரு ஆடியோ வெளியே வந்துச்சு. அப்ப என்ன அர்த்தம்? இவங்க மேல ஆக்ஷன் எடுத்தா, இவங்க தப்ப சுட்டி காட்டுனா, இவங்க அரசியல் அயோக்கியத்தனத்தை நம்ம சுட்டி காட்டினா என்ன பண்றான்? 10 பேரை சேர்த்துக்கிட்டு வார் ரூம் வச்சுக்கிட்டு உள்ளடி வேலை பார்த்துக்கிட்டு ரொம்ப ஆபாசமா அசிங்கமா ஒரு பரப்புரை பிரச்சாரத்தை செய்வதுதான் இந்த பிழைப்புவாதிகளினுடைய நோக்கம், செயல் திட்டம். அதைத்தான் நம்ம எதுக்குறோம். அதைத்தான் வருண்குமார் ஐபிஎஸ்க்கும் செஞ்சாங்க. ஆனா நம்ம அதை கடந்து போறோம். ஆனா வருண்குமார் ஐபிஎஸ் நேரடியா போய் மானநட்ட வழக்கு தொடுத்தார். இந்த வழக்குல போன மாசமே பிப்ரவரி மாசமே நீங்க நீதிமன்றத்துல ஆஜராகணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. திருச்சியில இருக்கிற குற்றவியல் நீதிமன்றம், அது 4வது நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த பிறகும் கூட இன்னைக்கு வரைக்கும் அங்க போகவே இல்லை, ஆஜராகவே இல்லை. அதனாலதான் நீதிபதி கடுப்பாயிட்டாரு. நான் நினைச்சு, நீதிமன்றம்னா உங்களுக்கு என்ன கிள்ளுக்கிறியா இருக்கா? நீதிமன்றத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன இலக்காரமா இருக்கா? நீதிமன்றம் ஆர்டர் போட்ட பிறகும் வந்து நீங்க விசாரணையில கலந்துக்கல, நீங்க வந்து நீதிமன்றத்தினுடைய ஆர்டருக்கு ஒபே ஆகல, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இன்னைக்கு 5 மணிக்கு நீ வந்து நீதிமன்றத்துல ஆஜராகணும், 5 மணிக்குள்ள ஆஜராகணும். அப்படி ஆஜராகலைன்னா என்ன, உடனே பிடிவாரண்ட். நான் என்ன கேக்குறேன், இவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை?
குறைந்தபட்ச அரசியல் நாகரிகமற்ற ஒரு கும்பல், குறைந்தபட்ச அரசியல் தெளிவோ சித்தாந்த புரிதலோ இல்லாத பிழைப்புவாத திரள் நிதியில திரட்டி தின்னக்கூடிய ஒரு பிழைப்புவாத கும்பல். இதுக்கு என்ன மரியாதை? முடிச்சு உள்ள போட்டு நாலு சாத்து சாத்த வேண்டியதானே. அப்பதான் மத்தவங்களும் கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. இந்த கும்பல் அப்படிப்பட்ட கும்பலா இருக்கு. அப்ப இன்னைக்கு 5 மணிக்குள்ள போய் ஆஜராகலன்னா அண்ணனுக்கு ஆப்பு ரெடி. ஆப்பு ரெடினா சாதாரண ஆப்பு இல்லைங்க, புடிச்சடிச்சு உள்ள போட்டு உட்கார வைக்கிற ஆப்பு. அதுலயே அவர் மானநட்ட வழக்கு போட்டிருக்காரு. மானநட்ட வழக்குக்கு ஒண்ணு நீ பணமா அவருக்கு பைசல் பண்ணணும், செட்டில் பண்ணணும், இல்லைன்னா பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும். தயாராரு, ரெண்டுமே உன்னை காலி பண்ற வேலைதான். அப்ப இந்த கும்பலுக்கு என்ன அப்படின்னா, பெரும்பாலும் நாமெல்லாம் கடந்து போறோம், அதனால சொகுசு கண்டுகிட்டாங்க, கடந்து போயிருவாங்க, இவங்க என்ன பேச போறாங்க அப்படின்னு சொகுசு கண்ட கும்பலுக்கு அதிரடியா ஆப்பு வச்சிருக்கிறார். அதுலயும் வருண்குமார் ஐபிஎஸ் அடிக்கடி ஒரு வேலை பார்ப்பாரு. அவர் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவர் படத்தெல்லாம் போட்டு பின்னாடி பாட்டெல்லாம் போட்டு சும்மா தெரிக்க விடுவாரு. அவர் ஜாலியான மனுஷன், சாதாரண மனுஷங்க இளைஞர்கள் எப்படி இருக்காங்களோ அப்படி இருக்கிறாரு. அப்படி பாட்டெல்லாம் போட்டு தெரிக்க விட்டாருன்னா இந்த கும்பலுக்கு வயித்த வலியே வந்துரும். ஏன்னா அந்த அடி, இந்த கும்பலை அடிக்கிறதே அவர் ஒரு வேலையா வச்சிருக்காரு. இன்னொன்னு அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டாரு, திருச்சியில யார் யாரெல்லாம் ஒழுங்கா இருந்துக்கங்க, உங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்ன லிஸ்ட்ல திரள் நிதி கும்பல் கவனமா இருக்கவும் ஒரு வரி சேர்த்திருந்தாரு. அப்ப வேற லெவல் சம்பவம் ரெடியா இருக்கு. நீங்க சுந்தரவல்லி கிட்ட சண்டை போடுவீங்க, நான் உங்களை ஒரு மண்ணா கூட மதிக்க மாட்டேன். நீங்க வந்து இங்க போற வர பெரியாரிஸ்டுகளை அவமானப்படுத்துவீங்க, நீ எல்லாம் கால் தூசி கூட ஆக மாட்ட, பெரியாரை இழிவுபடுத்துவ, பெரியார்லாம் உனக்கு முன்னாடி அப்பனுக்கு அப்பனே அசிங்கப்படுத்திருக்கான், இழிவுபடுத்திருக்கான், அதெல்லாம் நொட்டாங்கையில தட்டி விட்டுட்டு போனவர் பெரியாரு. வாழ்ற காலத்திலே அசிங்கப்படுத்திய பார்ப்பன கும்பல இன்னைக்கு வரையும் கதற விட்டவர் தான் தந்தை பெரியாரு. அவரை போய் அடிச்சு அவரை அவமானப்படுத்தி அவரை கேவலப்படுத்தி அதுல போய் பார்ப்பனியத்தின் காலில் விழுந்து கஞ்சி குடிச்ச கேடுகட்ட கும்பல் நீங்க. இந்த கேடுகட்ட கும்பலு எங்களை மாதிரி எல்லாரும், அதாவது பெரியாரிஸ்டுகள் மாதிரி எல்லாரும் ஓரளவுக்கு அமைதியா போயிருவாங்க, ஜனநாயகமா இருப்பாங்க அப்படின்னு நம்பிட்டு இருந்தா அது இனி நடக்காது. வருண்குமார் ஐபிஎஸ் போன்ற சட்டத்தை கையில வைத்து சட்டத்தின் வழியாக உங்களை மாதிரி ஆளுகள்லாம் உள்ள தள்ளி மிதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா வாழ்நாள் முழுசு இருந்தாலும் உள்ளதா இருக்கணும். இத நான் சொல்லல, நீதிமன்றமே சொல்லுச்சு. நீங்க மனநிலை பிறழ்ந்திருக்கீங்க நீதிமன்றம் சொல்லுச்சு. நீதிமன்றம் என்ன சொன்னது? நீங்க பதற்றத்துல இருக்கீங்க, எப்பவுமே ஒரு பதற்றமாவே இருக்காரு இந்த சீமானு, நீ 4 நீதிமன்றம் ஏறி இறங்கு, அப்பதான் உனக்கு புத்தி வரும். இதையும் நான் சொல்லல, நீதிமன்றமே சொல்லுச்சு. நீ 4 நீதிமன்றம் ஏறி இறங்கினா தான் புத்தி வரும். ஏன்னு சொன்னாங்க? ஐயா நான் பேசுன எல்லா வழக்கையும் மொத்தமா ஒரே நீதிமன்றத்துல விசாரிங்கயா அப்படின்னு ஒரு மனு போடுறாரு. இதை விசாரிச்ச நீதிபதி என்ன சொன்னாரு? மொத்தமா விசாரிச்சா உனக்கெல்லாம் குளிர் விட்டு போகும், அதனால அந்தந்த நீதிமன்றத்துல போய் ஆஜராகு, அங்கங்க போ, அப்பதான் 4 நீதிமன்றம் ஏறி இறங்குனா உனக்கு இந்த நீதிமன்றத்துல ஏறி இறங்குறதுக்கான வழி புரியும், அப்பதான் நீ ஒழுங்கா இருப்ப அப்படின்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கு.
அப்ப பல வகையில சிக்கி சீரழிகிறாரு. ஒரு பக்கம் விஜயலட்சுமி கேஸ், இன்னொரு பக்கம் இது வருண்குமார் போன்றவர்களுடைய வழக்குகள், இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சிருக்காரு, எப்படியாவது காப்பாத்துங்கன்னு. மானம் உள்ளவன் என்ன தெரியுமா செய்வான்? தன்னுடைய சித்தாந்தத்துக்காக பணம், காசு, பதவி எல்லாத்தையும் குப்பை மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு கெத்தா நெஞ்ச நிமித்தி நிப்பான் பாரு, அவன் தான் மானசா. சோத்து பொழப்புக்காக, வயிற்று பொழப்புக்காக, பார்ப்பனியத்தினுடைய கால்ல விழுந்து கூட கஞ்சி குடிச்சிட்டு நான் உசுரோட இருப்பேன், நான் ஒரு அரசியல் பண்ணுவேன்றான் பாரு, அவன்லாம் குப்பைக்கு சமானம். சோ சீமான் என்கிற குப்பைக்கு அரசு வாரண்ட் பிடிவாரண்ட் பிறப்பிக்க போகுது நீதிமன்றம். ஸ்வீட் எடு கொண்டாடு தோழர்களே.